திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே வாகைக்குளம் நாராயண சுவாமி கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகில் உள்ள வாகைக்குளம் ஸ்ரீமன் நாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆவணி பெருந்திருவிழா தேரோட்டம் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆவணி மற்றும் தை மாதம் 11ஆம் நாள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். கடந்த 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருநாள் கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் சப்பர பவனியாக தண்டியல், அனுமன், கருடன், பல்லக்கு நாக வாகனம் எனவும் 8ஆம் நாள் திருநாள் அன்று வெள்ளை குதிரை வாகனத்திலும், 10ஆம் திருநாள் எந்திர வாகனத்திலும், 11ஆம் நாள் காளை வாகனத்திலும் ஐயா வைகுண்டர் மக்களுக்கு காட்சியளித்து இறையருள் வழங்கி அருள்வாக்கு கொடுத்து வந்தார். தமிழ் நாளான 11ஆம் நாள் திருத்தேரோட்ட நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேரின் முன் மேளதாளம் முழங்க சிறுமிகள் கோலாட்டம் அடித்து ஆடிப்பாடி வந்தனர். மேலும் செண்டை சிங்காரி மேளமும் அடித்து ஆடி வந்தனர். ஐயா வைகுண்டர் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இத்திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இரவு சப்பர பவனியாக காளை வாகனத்தில் அமர்ந்து கொடி இறக்கத்துடன் திருவிழா நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. ஒவ்வொரு திருவிழா அன்றும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது.